எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தையிடம் தொடர்ந்து காட்டி வரும் அன்பினைப் போல் எனக்கும் அன்பை வழங்கி என்னை இந்த செல்வராமாயண காவியம் எழுத வைத்து அதற்குரிய கவிதைகளையும் வழங்கி என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து 237வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 238வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். மன்னர் குலத்தினை அழிக்கும் பரசுராமன் அங்கே தம் முன் நின்றதால் தயரதன் அஞ்சுதல். பாடல் எண் 238. மன்னவர்தம் குலத்தவரை மாய்ப்பவன் முன் நின்றதனால் தன்னறிய புதல்வருமே தளிர் இளையோர் என்பதனால் இன்னல் இடி தம்மவர் மேல் இறங்கு நிலை கண்டதனால் கொன்றிடல் போல் துன்பமதே கொண்டனாம் மன்னவனே. இதுவே அந்த 238வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னவர்தம் குலத்தவரை மாய்ப்பவன் முன் நின்றதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அரசாட்சி செய்பவராகிய மன்னர் குலத்தினர் யாவரையும் ஏற்கனவே பல முறை வேறறுத்து கொன்று குவித்த மன்னர் குலத்தின் கொடும் பகைவன் ஒருவன் தன் முன்னே வந்து நின்ற காரணத்தாலும் தன்னறிய புதல்வருமே தளிர் இளையோர் என்பதனால் அத்தகைய தன்மை கொண்ட மன்னர் குலத்திற்கே பெரும் ஆபத்தாய் திகழும் கொடியவன் ஒருவனின் முன்னே இருக்கும் தனது அருமை மிக்க 4 புதல்வருமே புதிதாக தோன்றிய தாவரம் கொண்ட தளிர் இலைகள் போன்று வயதில் மிகவும் இளையவர்கள் என்பதாலும் சின்னஞ்சிறியவரான அவர்கள் யாவரும் அப்போதுதான் திருமணம் முடிந்து வாழ்க்கையை ஆரம்பிக்க போகும் நிலையில் இருப்பதாலும் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் அந்த ஆரம்ப நிலையிலும் கூட இன்னல் இடி தம்மவர் மேல் இறங்கு நிலை கண்டதனால் அவர்களுக்கும் தனது குலத்தினர் யாவருக்கும் பெரும் துன்பத்தை விளைவிக்கும் இடி போன்ற பேரின்னல் மேலே இறங்கி விடுவதற்காக வந்து கொண்டிருக்கும் துன்ப நிலை போல அங்கே மன்னர் குலத்தின் எதிரியான பரசுராமனும் அங்கே வந்து நின்றதால் கொன்றிடல் போல் துன்பமதே கொண்டனாம் மன்னவனே. கொல்லப்படும் உயிரானது அடையும் துன்பம் போன்ற துன்ப நிலையை தானும் அடைந்தது போல் தயரத மன்னன் தனது துன்பத்தை வெளிப்படுத்தினார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 239வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.